நமோ நாராயண நமக. லோகாத்யக்ஷ சுரத்யக்ஷோ தர்மாத்யக்ஷ கிருதாகிருதக சதுராத்மா சதுர்வியூக சதுர்தம்ஷ்டஸ் சதுர்புஜக. நான் BalaGopala Bakthai Latha பேசுகிறேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு வேண்டிக் கொள்கிறேன். நாம் கிருஷ்ணன் குட்டியினுடைய அருளை பெறுவதற்காக நாம் இன்றைக்கு பார்க்க போகும் திருநாமம் 135வது திருநாமம். 135வது திருநாமம் என்னன்னு பார்த்தீங்கன்னா லோகாத்யக்ஷக. அதனுடைய மீனிங் பார்த்தீங்கன்னா ஆராய்ந்து அதனை அவன் கண் விடுபவர், அவன் கண் விடுபவர். சொல்லும் முறை லோகாத்யக்ஷாய நமக, லோகாத்யக்ஷாய நமக. இந்த லோகாத்யக்ஷாய நமகத்தினுடைய மீனிங்கையும் அதனுடைய எம்பெருமானுடைய கதையையும் பற்றி பார்ப்போமா? வாருங்கள், கடைசி வரை பாருங்கள். இந்த பெருமை, இவருடைய பெருமை தான் நம்ம ஒவ்வொன்றையும் பார்த்துட்டு வரோம். சூப்பர். இதை ஒவ்வொரு நாளும் 5-5 நிமிஷம் காதால் கேளுங்க, அதுவே உங்களுக்கு குட்டி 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 புண்ணியம். சரி, இந்த கதை என்னன்னு பார்க்கலாமா? பூமியை வந்து நமக்கு இந்த வந்து என்னென்னா, இது ஒரு நமக்கு எல்லாம் தெரிஞ்சது தான், ஆனால் கொஞ்சம் வேறு மாதிரி வரும். பூமியை கடலுக்குள் ஒளித்து வைத்த ஹிரண்ய யக்ஷனை வதம் செய்து வாராக பெருமாள் பூமியை மீட்டார். அப்போது பூமாதேவி வந்து, சுவாமி, இந்த கடலிலிருந்து என்னை காத்தது ஒரு புறம் இருக்கட்டும், பிறவி பெருங்கடலில் தத்தளிக்கும் நம் குழந்தைகளை காக்க வழி சொல்லுங்கள் அப்படின்னு யார் நம் பூமி தாய் கேட்குறார். அப்படின்னோடனே அதற்கு வாராகர், என் பக்தர்கள் இளமை காலத்தில் நல்ல மலர்களை பூமாலையாகவும் எனது நாமங்களை பாமாலையாகவும் தொடுத்து எனக்கு சமர்ப்பித்தால் முதுமை காலத்தில் அவர்கள் என்னை மறந்தாலும் நான் அவர்களை மறக்காமல் காத்து பிறவி பெருங்கடலிருந்து மீட்பேன் என்றாராம். பார்த்துக்க, அதாவது நம்மளாம் சொல்கிற ஈஸியாக வந்து என்ன சாமி கும்பிட்டா இது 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 சரியாக படுமா, அது சரியாமல் இந்த விதண்டாவாதம் இப்போ உள்ள பசங்கள்லாம் பண்ணுறாங்க. அது என்னென்னா, எப்போதுமே இன்றையுடைய சேமிப்பை வச்சு தான் நாளைக்கு வயசானகிறப்ப நம்ம அந்த காசை வச்சுட்டு ரிட்டையர்மெண்ட்டை உட்காந்து சாப்பிட்றோம். அதே மாதிரி தான் ஒவ்வொரு சேமிப்புமே இளம் வயதிலேருந்தே நம்ம சேமித்து வைத்து கொள்ளணும் என்று வாராக பெருமாள் கூறுகிறார். அதாவது நீங்கள் சொன்ன இந்த ரகசியத்தை மக்களுக்கு தெரிவிப்பதற்காகவே பூமியில் நான் அவதரிக்க விரும்புகிறேன், அனுமதித்தாருங்கள் என்று திருமாலிடம் கோரினாளாம் பூமாதேவி. அதற்கு திருமால், பூமா, சற்று பொறித்து உனக்கென சரியான ஒரு தந்தையை தேர்ந்தெடுக்கிறேன், அதன் பின் அந்த நபருக்கு மகளாக நீ போய் பிறக்கலாம் என்றாராம் நாம் வாராக பெருமாள் பூமாதேவியை பார்த்து. சில யுகங்கள் கடந்தன. மதுரையை ஆண்ட வல்லபதேவன் என்னும் பாண்டியனின் உள்ளத்தில் எழுந்த ஜெயத்தை பெரியாழ்வார் அவனது அரசவைக்கு வந்து தீர்த்தார்.
இந்த என்னன்னா, அதாவது இந்த வல்லபதேவன்றவன் வந்து பாண்டியனின் உள்ளத்தில் ஒரு ஜெயத்தை, அது ஒரு ஜெயம் இருக்குது, அது வந்து வெற்றி. அதை வந்து பெரியாழ்வார் வந்து அரசவைக்கு வந்து தீர்த்து வைக்கிறாராம். என்ன பார்க்கலாமா? பெரியாழ்வாரை கொண்டாடும் விதமாக மன்னனுக்கு ஒரு ஊர்வலத்துக்கு ஒரு ஊர்வலம் போகும்ல, அதுக்கு வந்து ஏற்பாடு செய்தாராம். யானையின் மேல் அவரை அமர வைத்து 4 வீதிகளிலும் ஊர்வலமாக அழைத்து வந்தாராம். யாரை? அதாவது பெரியாழ்வாரை கொண்டாடும் விதமாக பெரியாழ்வார் போகிறாரா, மன்னர் அந்த பாண்டிய மன்னனுக்கு போகிறப்ப அவரை வச்சு ஊர்வலம் செய்கிறாங்க. அந்த சமயத்தில் பெரியாழ்வாருக்கு காட்சி அளிப்பதற்காக ஸ்ரீதேவி பூதேவியுடன் கருட வாகனத்தில் அங்கே எழுந்தருளினாராம் நம் திருமால். திருமாலை தரிசித்த பெரியாழ்வார் அவரிடம் தனக்கென ஒரு பிரார்த்தனையை முன்வைக்கிறாராம். எம்பெருமானே, உனது திருமேனி அழகெல்லாம் வெளிப்படும்படி நீ இப்படி வெளியே வந்து விட்டாயே. அனைவரும் உன் மீது கண் வச்சு உன் மீது அந்த கண் பட்டால் என்ன நான் செய்வேன்? நீயும் உன் வடிவழகும் ஸ்ரீதேவி பூதேவி உன் கரங்களில் உள்ள சக்கரமும் பல்லாண்டு பல்லாண்டு நன்றாக இருக்க வேண்டும் என திருமாலை வாழ்த்தி அது பாசுரங்களை பாடினாராம். இது நல்லா இருக்கும். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டு நின் தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு. அது அந்த நமக்கு தெரியும். அது வந்து இதில் வரும். 4000 திவ்ய பிரம்மத்தில் ஃபஸ்ட்டு இதை பாடிட்டு தான் நம்ம அடுத்ததே தொடங்கணும். அடியோடும் நின்னோடும் அதெல்லாம் இருக்குது. ஒரு 4 வரி இருக்குது. அது நீங்கள் வந்து வேணும்னா உங்களுக்கு தெரியும். அதில் வந்து 75% தெரியும். அப்போது பூதேவியுடன் திருமால் நம் மீது இவருக்குள்ள பொங்கும் பரிவை பார்த்தாயா? இப்படிப்பட்டவருக்குத்தான் நீ மகளாக சென்று பிறந்து நான் உன்னிடம் சொன்ன ரகசியத்தை மக்களுக்கு வெளியிட வேண்டும் என்று கூறினாராம் நம் எம்பெருமான். பூதேவியும் ஆடி மாத பூர நட்சத்திரத்தில் பெரியாழ்வாருடைய நந்தவனத்தில் ஒரு துளசி செடியின் அடியில் அவதரித்தாளாம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. அவளை கண்டெடுத்த பெரியாழ்வார் கோதை என பெயரிட்டு, அதான் நம்ம மார்கழி திங்கள் மதி நிறைந்த நல்லாளாம், அவளை வளர்த்து வந்தாளாம். அந்த கோதை வாராகர் தனக்கு சொன்ன ரகசியத்தை பிறருக்கு உபதேசித்தோடு மட்டுமல்லாமல் நிற்கவில்லையாம். நமக்கு ஒரு முன்மாதிரியாக இருந்து தானும் இறைவனுக்கு பூமாலை சூடி கொடுத்த பாமாலை பாடி கொடுத்த அவருக்கு தொண்டு செய்யும் முறையை காட்டினாளாம். அரங்கனே அவன் அவளை ஆண்டாள் என அழைத்தான். அவளை கடிமணம் புரிந்தாள் என்பதுதான் இந்த வரலாறு. ஏன்னா அந்த ஆண்டாள் திருப்பாவை திருவெம்பாவை இவ தான் எம்பெருமானை வச்சு நம்மளுடைய ஆண்டாளம்மா எழுதுனாங்க. பூதேவிக்கு தந்தையாவதற்கு சரியானவர் பெரியாழ்வார் என்று தேர்ந்தெடுத்து அவருக்கு மகளாக பிறக்கும் படி பூதேவியுடன் சொன்னது போல ஒவ்வொரு செயலையும் செய்வதற்கு ஏற்ப நபரை தேர்ந்தெடுத்து அவர் மூலம் அச்செயலை நிறைவேற்றுவதால் தான் திருமால் லோகாத்யக்ஷாய நமக என்று அழைக்கப்படுகிறார். லோகம் என்றால் செயலை செய்வதற்கான அதிகாரி என்று பொருள். லோக லோக நம்ம லோகம்னா உலகம்னு நினச்சிக்கோ, இல்லை, தகுதியான அதிகாரியை தேர்ந்தெடுக்கும் திருமால் லோகாத்யக்ஷாய நமக என்று அழைக்கப்படுகிறார். அதுவே விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் 135வது திருநாம நமக எனும் தினமும் சொல்லி வரும் அன்பர்களுக்கு அனைத்து விஷயங்களையும் சரியாக தேர்வு செய்யும் திறனை திருமால் அருளுவார். அதான் சொல்கிறேன்ல, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கதைகள் எவ்வளோ அழகாக நம் எம்பெருமான் வந்து நமக்கு கொடுத்துருக்கிறார் பாருங்கள். என்ன செஞ்சாங்க, யார் வந்து மக்களெல்லாம் நீங்கள் எப்படி காப்பாற்ற போகிறீங்க, என்னையை காப்பாற்றிட்டங்கன்றப்ப இல்லை, யார் வந்து என்னையை வந்து மறக்காமல் வந்து என்னையை சேவிக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து நான் வயதான பிறகு அவங்களுக்கு நான் அவங்கள காப்பாற்றுவேன்றப்ப இதை நான் பார்க்கணுன்னு பூமாதேவி சொல்கிறப்ப பூமாதேவி வந்து பெரியாழ்வாருக்கு துளசி செடிக்கு அடியில் வந்து வந்து அவளுக்கு கோதையாக வளர்த்து ஆண்டாளா வந்து திருமால் மேலேயே பாட்டு பாடி, அதாவது திருப்பாவை மார்கழி திங்கள் மதினிந்த 30 பாசுரம் திருப்பாவை திருவெம்பாவை பாடுறாங்க ஆண்டாளம்மா. அதான் ஒவ்வொன்றிலையும் எவ்வளோ பிசிஎஸ் இருக்குமா. நம்ம சுவாமி என்ன ஒரு நாளைக்கு கோயிலுக்கு போனால் சாமி எல்லாம் நடத்தி கொடுத்துருவார் மட்டும் நீ நினைக்கவே நினைக்காத. நாங்கள்லாம் 20 வருஷமாக இந்த ஆன்மீகத்திலேருந்து இப்போ தான் 2 படி 3 படியே ஏறிக்கிட்டு வரோம். ஈஸி கிடையாது. ஒரு ஒரு பாயிண்ட்டு ஒரு ஒரு துளி தான். யார்? சுவாமியோட துளி. எவ்வளவோ பேர் நம்ம டிவியில் பார்க்குறோம், எவ்வளோ ஆன்மீகக்காரங்க இருக்கிறாங்க. அதனால் நம்ம அவங்கள மாதிரி இருக்க முடியாது. ஆனால் இருப்பதை கொண்டு நல்ல முயற்சி செய்து நாம் அவனுடைய எம்பெருமானுடைய பாதத்தை நாம் பிடித்து கொள்ள வேண்டும். பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும். வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா.